நம்ம இந்த வீடியோலங்க ஒரு உலக அதிசயத்தை பார்க்க போறோம். என் பொண்ணுங்க பிரான்ஸ் போகும்போது ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து பாரிஸ் போயிருந்தா. அப்ப அங்க உள்ள ஈபிள் டவர் உடைய சின்னதா ஒரு டாய் மாதிரி எனக்கு வாங்கிட்டு வந்து கொடுத்தா. அப்ப அந்த டாய் வந்து என் கைக்குள்ள இருக்கும்போது அந்த ஈஃபில் டவரே என் கையில இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கா இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷப்பட்டேன் நான். அதுதான் நாங்கள் போய் நானும் எங்கள் ஹஸ்பண்டும் போய் சேர்ந்து பார்த்துட்டு இப்போ வந்தோம். எங்கள் கனவு இப்போ நிறைவேறுச்சுன்னே சொல்லலாம். வாங்க, நீங்களும் எங்கள் கூட வந்து சேர்ந்து பார்க்கலாம் வாங்க. Hello, welcome to our channel Madurai Couple in U S A. இன்றைக்கி நம்ம ஈபிள் டவரை பற்றி பார்க்குறோம். அதில் என்னென்னா, இது வந்து ஒரு பாரிஸில் ஒரு பெரிய லேண்ட்மார்க்குங்க. அது ஒரு பெரிய இது முக்கியமான இடம். இது எப்படி மதுரையில் போனால் நம்ம மீனாட்சி கோயில் பார்க்காம வரமாட்டோம்ல, அதே மாதிரி பாரிஸ் போகிறவங்க ஈபிள் டவரை பார்க்காம வரவே மாட்டாங்க. அது அவ்வளோ ஒரு முக்கியமான இடங்க இது. இந்த ஈபிள் டவர் வந்து பிரான்ஸில் இருக்குதுங்க. அந்த பிரான்ஸில் உள்ள மக்கள் வந்து இதுக்கு அயன் லேடின்னு இன்னொரு பேர் சொல்லுவாங்க. இந்த ஈபிள் டவர் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழுல கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. எங்கள் கல்யாண வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு. அது கிட்டத்தட்டங்க அப்போ இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி கட்ட ஆரம்பிச்சிருக்காங்கங்க. இப்போ கிட்டத்தட்ட அது கட்டி முடிச்சு நான் நூற்றி நாற்பது ஆண்டுகள் ஆயிடுச்சுங்க.
தெரியுதா?
என்னது எங்க இருந்து?
கேமராவில் பார், கேமரா பார்,
ஆ
தெரியுதா? ரெண்டு பேரும் தெரியும்.
ஐயோ, நடுவில் போகும்போது தெரியாதா?
நடுவில் அதெல்லாம் யாரும் இங்கே இல்லை.
இந்த போறாங்களே.
அது அது தெரியாது. நம்ம ரெண்டு பேரும் தானே. கேமரா நடுவில் யாரும் வரல. இல்லை,
ஓ, அதனாலயா? இது வீடியோவா? நல்லா இருக்கும். ஓகே.
ரோடை பிளாக் பண்ணிட்டாங்க. முந்தைய ரோடு இது வழியாக பஸ்ஸு போயிட்டு இருந்துச்சு. இப்போ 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 வந்து பிளாக் பண்ணிட்டான் ரோடை. அந்த ஒரே ஒரு பஸ்ஸு போகிறோமா, மற்றபடி இல்லைடா அது அடியில் கூட பஸ்ஸு போயிட்டு இருந்துச்சு. கூட்டம் ஜாஸ்தி வந்ததுனால பஸ்ஸை பிளாக் பண்ணிட்டாங்க.
இந்த கட்டடங்க கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு அடி உயரங்க. இது வந்து பார்க்க போனா ஒரு எண்பத்தோரு மாடி உயரம் எவ்வளவு இருக்கும், அவ்வளவு உயரமானதுங்க இது.
இல்லை, பக்கத்துல இங்கே பார்,
பாதி பாதி தான் வரும்.
பக்கத்தில் என்ன இங்கே என்ன எடுத்தாலும் இங்கே பார், என்ன எடுத்தாலும் இங்கே பார், தெரியாது.
ஆமா ஆமாப்பா
பார்க்க தான் நல்லாயிருக்கும். ஃபோட்டோக்கெல்லாம் கொஞ்சம் தூரத்துலேருந்து எடுக்கணும். வா
ஆமாப்பா.
வா. எதுக்கு பாடுறா? எதுக்கு எதுத்த லெக்கு? இந்த லெக்கு வந்து லிஃப்ட்டு, அந்த லெக்கு நடக்கிறது.
அந்த காலத்துலங்க இதுதான் உலகத்திலே மிக மிகப்பெரிய உயரமான கட்டடமா இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாற்பது வருஷமா இந்த கட்டடம் தாங்க உலகத்திலேயே மிகப்பெரிய கட்டடமா இருந்துச்சு. இந்த ஐஃபில் டவருங்க உலக அதிசயமா இருந்துச்சுங்க. இது ஜீன்ஸ் படத்துல ஏழு அதிசயங்களை காட்டும் போது இந்த ஐஃபில் டவரையும் காட்டியிருப்பாங்க.
இன்னைக்கு ஒன்றும் இல்லை, போட்டில் போயிட்டு அப்படியே வீட்டுக்கு போக வேண்டியதானே.
போட்டோ எடுக்கிறீங்களா அண்ணா?
வீடியோ எடுக்கிறேன்.
இப்படி திரும்பணுமா? இந்த அப்படியே ஒரு போட்டோ எடுக்க வேண்டியது.
இப்படி இப்படி வா. எஸ்கியூஸ், இப்படி பிடிச்சிக்கோ. No, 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 he is good. He is good, good.
No problem, no problem.
No problem. Actually, she want no tall, so I can just support her. <laughs> Oh.
ஏமா பின்னாடி பின்னாடி சாயலாமா?
அவன் தெரியுது பாரு. பின்னாடி சாயக்கூடாது, பின்னாடி சின்ன பிள்ளைங்க இருக்காங்க பாரு.
ஆமா ஏறுது எனக்கு. இது எத்தனை எந்த டவர்ல ஏறுறோம்? இல்ல இதுல ஸ்டெப்பு ஸ்டெப்பு மாடி கிடையாதா?
ஸ்டெப்பு வந்து அந்த அந்த லெக், ஒரு லெக்ல வந்து லிஃப்ட், ஒரு லெக்ல ஸ்டெப்.
எதுல போகாது?
ஏமா இதுல நாலு லெக் இருக்குல்ல, ரெண்டுல
ஆமா தெரியும் தெரியும். இது லிஃப்ட் வந்துருச்சு. இல்ல இதுல மாடிலாம் கிடையாது.
லிஃப்ட் வந்துடும்.
அதுக்கு சொல்ல வரேன்பா, ஒவ்வொரு மாடியா கிடையாதுல்ல.
ஆஹா, மாடிலாம் கிடையாது. ரெண்டு லொகேஷன் வேற வந்து ரெண்டு.
நேரா வந்து மேல இறங்கிருமா?
அதுக்கப்புறம் இன்னொரு லிஃப்ட்.
இதுல எப்படி லிஃப்ட்?
அந்த
மொத்தம் அந்த காலத்துல லிஃப்ட் இருக்காது. இதுக்கு எப்படி இவங்களா வச்சாங்களா?
பிரெஞ்சு விஞ்சு தான், கயித்து கட்டி அந்த இதை கட்டி இழுக்கிறது தான்
அப்புறம் இவங்களா லிஃப்ட் வச்சாங்களா? அத
இது. இப்ப அப்ப அப்ப பண்ணதாமா இது.
லிஃப்ட்.
விஞ்சுமா, விஞ்சு அந்த கயித்தை கட்டி இழுக்கு இழுக்கிறாங்க பாரு, ரோப்பை வச்சு இழுக்கிறது தான் விஞ்சு, ரோப்பை வச்சு இழுக்கிறது தான்
ஐயோ ஆ எப்பாடி அப்பயே கட்டினது
இது. அப்பயே கட்டினது.
அது. இவ்வளவு நாளா ஒர்க் ஆகுதாப்பா? அது மெயின்டைன் பண்றாங்களாப்பா?
ஆ, அது மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருப்பாங்க. வந்துருச்சு.
Deuxième étage, tout le monde descend. Welcome to the second floor. You have to leave the elevator now.
உயரம் வந்து செஸ்ட் உயரம் தான் இருக்கு அமுதா. ஆமாம், அதனால நீ பார்த்து அந்த செஸ்ட் உயரம் தான் இருக்கு. நான் ஏம்மா இந்த இடத்துல வந்து ஒரு பள்ளம் கிடையாது, கீழே வந்து அங்கே ஒரு ஃப்ளோர் இருக்கு. அது அதனால வந்து சேஃப்டி கொஞ்சம் இந்த வந்து ஃப்ளோர் ஃப்ளோர் இருக்கு. ரிவர் வருது பார், இந்த ரிவர் சுற்றி இருக்கு பார் ரிவர்ரா. அந்த போட்டு போட்டு வருது பார் ரிவரில்.
அந்த இருக்க ரிவர், அந்த ஆர்ச் மாதிரி ஒண்ணு இருக்கு.
ஆ, அதில் போட்டு போட்டு வருது இல்லை. ஆ, அது பிரிட்ஜு
ஆமா
தெரியுதா உனக்கு?
ஆமாப்பா.
இது வந்து இந்த ரிவர் தான் நம்ம சுற்றி வரப்போம் சாயந்தரம். இங்கே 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 பில்டிங்லாம் பாரு, அழகாக இருக்கு. இதெல்லாம் அந்த காலத்து கட்டின பில்டிங்ஸு, புரியுதா உனக்கு? இங்கே இருக்கிறது எல்லாமே இந்த பில்டிங் எல்லாமே. நம்ம காலையில் அங்கே போனோம் பலிசிக்கா.
நல்லா காத்து போகாது. இந்த மாதிரி காத்து கிடைக்காது.
இங்கே பாரு, பலிசிக்கா அங்கே போனோம். அந்த மேலே தெரியுது பாரு,
பல்சிக்கான
அந்த சர்ச்சு போனோம் பாரு. அந்த நேராக நமக்கு நேராக தெரியுது.
ஆமா நேரா இருக்கு. அந்த
அந்த சர்ச்சா நம்ம போனோம் நேற்று.
நேத்தா
இன்னைக்கு காலையில் போனோம்டா.
காலையில போனது அங்கேயே இருக்கு. அதா அதை எடுங்களேன், என்ன இப்போ போட்டோ எடுங்க.
ஆ, அதுக்கு தான் காலையில் போனோம். ஒரு ஒரு வீடியோ.
ஏங்க இந்த கட்டடத்தை ஃபுல்லா இரும்பாலே கட்டியிருக்காங்கங்க. இது எப்படிதான் இவ்வளவு உயரமா தூக்கிட்டு போனாங்கன்னே தெரியல. நூத்தி ஆயிரத்தி நூத்தி இருபது அடி எப்படிதான் உயரத்துக்கு இவ்வளவு உச்சியில கொண்டு போய் இந்த இரும்பை தூக்கிட்டு போனாங்கன்னு தெரியல. அந்த காலத்துல கிரெயின் கூட கிடையாது. எப்படிதான் தூக்கிட்டு போனாங்கன்னே தெரியல. கயிறை கட்டி இழுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப இப்ப இந்த காலத்துல அது எல்லாத்துலயும் மிஷின் இருக்கு, எல்லாத்தையும் மேல கொண்டு தூக்கிட்டு போயிருவாங்க ஈஸியா. அந்த காலத்துல கட்டுறதெல்லாம் ரொம்ப கஷ்டங்க. இவ்வளவு இரும்பாலேயே கட்ட போய் தான் இந்த பில்டிங் இவ்வளவு ஸ்ட்ராங்கா இன்னமும் நிக்குது. இன்னும் நிக்கட்டும்னு நம்ம கடவுளை வேண்டிக்குவோம். நான் கீழே கீழே விழுந்துருப்பேன். நான் போட்டுக்கிறேன்.
நில்லு நில்லு நில்லு.
காத்து அப்படியே அடிக்குது.
நம்ம என்ன பண்ண போகிறோம்? அங்கே போய் தான் உட்கார போகிறோம்.
ஆஹ் இதுல நின்று யாருக்காவது எடுக்கணும்னு தோணுதா? நம்ம தவிர பாரு, அதுதான் நாலேஜுங்கிறது.
நட நட அப்படியே நட.
அது நான் தானே சொன்னேன், உண்மையை சொல்லுங்க.
ஆமாம் சரி நட வா. இதுதான் என்னது? இறங்கி போகிற ஸ்டெப், ஸ்டெப்பு இறங்கி போகிறது படிக்கட்டு, படிக்கட்டு இறங்கி போகிறது.
ம்
இந்த படிக்கட்டில் இறங்கி இந்த படிக்கட்டு இவ்வளோ தூரம் வந்தது தான் படிக்கட்டு இறங்கும்.
சரி சரி.
இப்படி இப்படி வந்து இப்படி வா, இந்த பக்கம் நின்று பாரு.
எங்கப்பா
இந்த இப்போ பெஞ்சை பிடிச்சிட்டு பாரு.
இதை பிடிக்கலாமா?
ஆ, ரிவர் பாரு, இப்போ பாரு ரிவர் பாரு, இந்த பக்கம் ரிவர் பாரு.
அப்பா காத்து பயங்கரமா தள்ளுது.
பாரு.
தெரியுதா இங்க இருந்து பார்த்தா?
ஆ, அந்த ஒலிம்பிக் ரிங்கு தெரியுது.
கண்ணாடி போட்டா தான் தெரியும். எங்கடான்னு தெரியலையேன்னு பாக்குறேன். கண்ணாடி தேடுறேன் உடனே. வா, காத்து அடிச்சுட்டு போயிரும் போல. எதையாச்சும் வச்சோம்னா கீழே விழுந்துரும். எங்க இருக்குப்பா?
இந்த பிரிட்ஜ் இருக்கு, நம்ம பிரிட்ஜு நடந்து வந்ததில் சென்ட்ரலாக அந்த ஒலிம்பிக் ரிங்கு இருக்குது.
இங்க எது நேரம் அந்த நடந்ததா அது?
வா மதா, உள்ளே உள்ளே போயிடலாம். அப்படியே
போட்டு அந்த
சீக்கிரம் வா. இங்கே நிற்கும்.
ஆ உட்கார இடம் இருக்காப்பா?
இப்படி இடமா இப்படி பிடிச்சிக்கோ.
பிடிச்சிக்கணுமா?
ஆ பிடிச்சி அதுக்கு அங்கே நின்று
சரி சரி, எங்கிட்டாவது போட்டுக்கலாம்.
பாலம் பக்கம் இல்லை, அது நம்ம ரெண்டு ரோப்பு கட்டியிருக்கோம். வீல் சுற்றிட்டு
இப்போ இருக்க ஏறுறதே பெருசாச்சுப்பா.
சரி, இந்த ரோப் தெரியுது பாரு, இங்கே தெரியுது பாரு, இந்த தெரியுது பாரு ரோப். சைடில் ரெண்டு ரோப் இருக்கும். இந்த காட்டு தான் மேலே இழுத்துட்டு போகும். ரெண்டு கம்பி ஆடிட்டு இருக்கு பாரு ரோப்பு.
நிக்கிறோம் நம்ம.
இங்கே இங்கே நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறோம். வா, இங்கே நிற்கல, எல்லாம் என்ன ஜஸ்ட்டு நான் பார்க்குறோம்.
இங்க நிக்கலாமா? எல்லாம் இறங்கிட்டாங்களா?
வா,
நம்ம இங்கேயே நிற்கலாமா, போகலாமா அப்படியே?
இல்லை இல்லை, போகக்கூடாது. ரிட்டர்ன் வந்து அந்த பக்கம், என்ட்ரி அந்த பக்கம். வா.
நீங்கள் இவ்வளோ தூரம் நீங்கள் எங்கள் கூடயே பார்த்து, இவ்வளோ தூரம் எங்கள் கூடயே நீங்களும் பார்த்து ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இதை பார்த்து ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது ஒரு பார்க்க வேண்டிய இடம். நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக இந்த இடத்த மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டு வாங்க. இது உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதை பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எங்கள் Madurai Couple in U S A சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப தேங்க்ஸுங்க. Thanks a lot.